ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா பத்து நாளும், அதாவது அந்த பத்து நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே ஒரு நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி சொல்றாங்க. இதுலயுமே நேர்மையான குணம் இருக்கும். இதுலயுமே நேர் வழியில போகக்கூடிய நபர்கள், தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா முடிவு பண்ணி அந்த விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களுமே சிம்ம ராசி என்பர்கள் தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கோங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப இந்த அக்டோபர் மாசம் பாக்குறோம்னா உங்களுக்கு என்ன திசைகள் என்ன புத்திகள் உங்க ஜாதகத்துல நடக்குதுன்னு பாருங்க. அதாவது நீங்க ராசி சிம்ம ராசியா இருக்கலாம், லக்னம் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம் நம்ம. அந்த அடிப்படையில நம்ம உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம் திசை நடந்தா யோகமான பலனை கொடுக்கும், எந்த கிரகம் பலவீனமான திசை நடந்தால் அந்த பலவீனமான பலனை இப்ப கோச்சார பலன் கண்டிப்பா கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதை தாண்டி தான் இந்த கோச்சார பலன். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. கன்னிகா ராசியில மூன்றாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் கும்ப ராசியில, எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில, ஒன்பதாம் இடத்துல ப- பத்தாம் இடத்துல குரு பகவான் ரிஷபத்துல, பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான். இதுல நாலு கிரக பயிற்சி வரும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் பயிற்சியாகி மூன்றாம் பாவத்துக்கு வந்துருவார். சூரிய பகவான் வந்து பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி அவரும் மூன்றாம் பாவத்துக்கு வந்துருவார் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அதே மாதிரி பாருங்க, அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியாகி நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் ஏறிடுவாரு. அதாவது இந்த காலகட்டத்துல அதே இருவ இருபதாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். என்னை பொறுத்தவரையும் ராசி அதிபதி கேதுவுடைய பிடியில இருக்கார். சிம்ம ராசிக்கு கேதுவுடைய பிடியில இந்த சூரிய பகவான் இருக்கிறார். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல எந்த மாதிரி பலனை கொடுப்பாருன்னா, பொதுவா கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது. இருந்துட்டா யார் ஜாதகத்துல கேது நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். யார் ஜாதகத்துல கேது சரியா இல்லையே, ஏன்னா சூரியனும் கேதுவும் பகைக்கோள்கள்னு சொல்லுவாங்க. அந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கும்போது அங்க ஒரு பலவீனமான ஒரு பலனை கொடுக்கும். கேது நல்லா இருந்தா நல்ல பலனை பார்க்கலாம். கேது சரியில்லைன்னா என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் குடும்பத்துல வருமானம், கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் சிரமப்படுத்துவார். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியா இல்லைன்னா இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வருமானத்துல கொஞ்சம் சிரமப்படுத்துவாரு. நண்பர்கள்ட்ட ஒரு சில ஒரு மந்தமான தன்மை இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடையை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரி ஒருவர்கிட்ட ஒரு மன வருத்தத்தை கொடுப்பாரு. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட ஒரு சில வழக்குகள், இந்த கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட சந்திக்கிறது. இது மாதிரி சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த சூரிய பகவான் கொடுப்பார். ஏன்னா இவங்களுக்கு கண்டக சனி வேற நடக்குது.
ஏன்னா ஏழாம் இடத்து சனி வேற பாக்குறாரா, ஆறு ஏழு கூடையவர் வந்து நேரா பாக்குறாருன்னு வச்சுங்களேன். ஆறுனா என்ன, நம்முடைய அடிமை வேலை ஃபர்ஸ்ட், அடுத்து எதிரி, அடுத்து பகை, அடுத்து கடன், அடுத்து நோய். இந்த கிரகத்துடைய அமைப்பு பார்க்கும்போது யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த கெட்ட பலனும் செய்ய மாட்டார். யார் ஜாதகத்துல பலவீனமா இருக்கோ அவங்களுக்கு நான் சொன்ன விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் உடம்புல ஆக்டிவேஷன் ஆயிரும். நண்பர்கள் பழக்க வழக்கம், இல்லை உடம்பு சார்ந்தது, சின்ன ஒரு மந்தமான செலவுகள், இது மாதிரி அமைப்புகள், படிப்பு கல்வியில தாமதப்படுத்துறது, ஏதாச்சும் தா ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கண்ட சனிக்கிறது, அதான் அது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடையில கொடுக்கறது, வேலை உத்தியோகம் சரியில்லாத அமையக்கூடிய அமைப்பை கொடுக்கறது, இது மாதிரி நிறைய தடைகளை ஒரு சின்ன சின்ன தடைகளை இந்த கண்டக சனி ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது, கொடுத்துருக்கும். ஜாதகத்துல சரியா தசாப்திலாம் கண்டிப்பா கொடுத்துருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுடைய சூரியன் வந்து பாருங்க ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பார்த்தீங்களா, இது கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா கேது பகவானை விட்டு அவர் விலகி வந்துட்டாவே நல்லா இருக்குங்க. புதனும் சூரியனும் சேர்ந்து விலகி வந்துட்டாவே நல்ல பலனை பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் வீட்டு வருமானத்தை அதிபதியோட சேர்ந்துதான் அந்த புதன் உட்காந்துருக்காரு, இந்த சூரியன் உட்காந்துருக்காரு. ஏன்னா வருமானத்தை காட்டக்கூடிய புதன் தானே, புதன் தான் உச்சமா இருக்காரு, பதினொன்னு கூடையவர் உச்சமா இருக்காரு. அவர் விலகி இங்கிட்டு மூணாம் பாவத்துக்கு வந்துட்டாங்கன்னா, வெற்றி ஸ்தானத்துக்கு வந்துட்டாங்கன்னா எல்லாமே வெற்றியா மாறிடும். இருந்தாலும் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க கொஞ்சம் சூரிய பகவான் நீசமாவார். ஒரு சில பேருக்கு யாரு சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, இல்ல சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியன் நீசமாகும் போது ஒரு சில தடைகளை கொடுப்பார், ஜாதக அமைப்புல சரியா இல்லைன்னா. மூணாம் பாவமா எழுத்து சம்பந்தமா கணித சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொண்டாடுவாரு, உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொண்டாடுவாரு. இதுல கொஞ்சம் கவனமா இருக்கும் இந்த அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றேன். மற்றபடி பார்த்தா எந்த ஒரு தடையிலுமே கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்தவரைக்கும் அவர் மூணாம் பாவத்துக்கு வந்துட்டாருன்னா அவங்களோட அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் நிறைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நல்ல விஷயத்தை கண்டிப்பா கொடுப்பார். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். படிப்பு கல்வியில எந்த விஷயம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகளா இருக்கும். அதில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எழுதுறேன், அரசாங்க எக்ஸாம் எழுதுனா மாணவ மாணவிகள் நிறைய பேர் எழுதக்கூடிய அமைப்பு எழுதுங்க, சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். இப்போ அரசாங்க வேலை கிடைக்குன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு சிம்மராசிக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் சரி படிப்பு கல்வியும் நல்லபடியா கொண்டு போவார். ஏன்னா பதினோராம் வீட்டை சேர்ந்து இருக்காரு. அடுத்து திருமண பேச்சுகள் அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் திருமண பேச்சை பேச சொல்லுங்க, திருமணம் நல்லா இருக்கும். மனசுக்கு பிடிச்சவங்க காதல் திருமணமா இல்லை இரண்டாவது திருமணமா இது எல்லாமே கைக்கூடி வரும். ஏன் காதல் திருமணத்தை கைக்கூடி வரும்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்தை அந்த குரு பகவான் பாக்குறாரு. ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியங்கள் நிறைய பேருக்கு அனுகூலமா கிடைக்கும், அதுல எந்த ஒரு தடையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி வேலை வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, இனிமே நல்லா இருக்கும். நிறைய ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கண்டிப்பா அமைச்சு தான் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு மூணாம் இடத்துல மாட்டார்னா ஒண்ணு வேலையில சிறு இடமாற்றம் நீங்க பண்ணணும், இல்லைன்னா வேற கண்ட்ரி போறேன், இல்லை வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன் அப்படின்னா அந்த அமைப்பும் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஒன்று இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை பூமி சம்மந்தம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அந்த பிரச்சனை சரி பண்ணுவாரு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த காலகட்டம்.
கேதை விட்டு விலகிட்டா உடம்பு சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகி அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குறது பண்றதெல்லாம் விரைய செலவா நிறைய விஷயத்த பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த கண்டசனி காலத்துல இது மாதிரி விரைய செலவு பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். பட்டம் பதவி, மாமனார் மாமியார் உறவுகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, மெயினா மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க சொந்தமா வீடு கட்டக்கூடிய யோகம் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிட்டாவே பாருங்க பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சொந்தமா வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சொந்தமா தொழில் பண்றவங்களும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தசாபுத்தி நல்லா இருந்தா நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, கண்டிப்பா பதினோராம் வீட்டு அதிபதியான புதன் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து இருப்பதால், இந்த கேது விட்டு விலகி வருவதால் கரெக்டா பாருங்க பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அந்த லாட்ரி யோகங்கள் உங்களுக்கு அமையறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம், வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர ரீதியா பலன் பார்த்தோம்னா பொதுவா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதுல பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம். பொதுவாக மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுல போய் பாருங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். விடாம முயற்சி பண்ணுவாங்க, எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை அடையக்கூடிய நபர்கள் மக நட்சத்திரக்காரர் தான். தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும். இனிமே எல்லா காரியமும் வெற்றியா வருது. மக நட்சத்திரம் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயம் அமையக்கூடிய அமைப்பு, சுபகாரியம், சுப செலவு, வீடு குடும்பத்தில் வரக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் பழக்க வழக்கம், இது சார்ந்த விஷயம் அனுகூலம் எல்லாமே தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் நிறைய பேருக்கு அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். படிப்பு கல்வியில முன்னேற்றத்தை கொடுக்குறார். அதே மாதிரி தொழில லாபத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் ஒரு சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே அனுகூலமா வரும். அதே மாதிரி பாருங்க, பொதுவா மகனத்துல பிறந்தவங்க மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், வண்டி வாகனம் சார்ந்த பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். இவங்க எப்போதுமே பாருங்க எதுலையுமே பாருங்க தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம், தய சிந்தனை, இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த பூ பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குவார். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு தடையுமே வராது. இனிமேல் படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராட்சியில பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, இதுலுமே தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு கௌரவ அந்தஸ்தோட இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு பாருங்க, இது நாள் வரைக்கும் அந்த கேதுவோட பிள்ளைல இருக்கும்போது குடும்பத்துல ஒரு கலகங்கள், ஒரு சில தடைகள், மன வருத்தங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது மாதிரி இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. அதே மாதிரி அரசாங்க தொடர்பு, அரசு மூலமான அனுகூலங்கள், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலம் அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.